சொல் அறிவோம். இன்று வரலாற்றின் நாள். ஜனவரி 13 2025. நடந்தவைகள் மற்றும் சிறப்புகள். இன்று ஜனவரி 13 1949. விண்வெளியில் பயணம் செய்த முதல் இந்தியர் என்ற பெருமையை பெற்ற ராகேஷ் ஷர்மா 1949ஆம் ஆண்டு ஜனவரி 13ஆம் தேதி பிறந்தார். இன்று ஜனவரி 13 1946. கவிஞர் பாலா என அழைக்கப்படும் ஆர். பாலச்சந்திரன் 1946ஆம் ஆண்டு ஜனவரி 13ஆம் தேதி சிவகங்கை தமிழ்நாட்டில் பிறந்தார். இன்று ஜனவரி 13 1864. ஜெர்மன் இயற்பியலாளர் வில்லெம் வீன் என்றழைக்கப்படும் Wilhelm Karl Werner Otto Fritz Franz Wien 1864ஆம் ஆண்டு ஜனவரி 13ஆம் தேதி பிறந்தார். மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்களுக்கு இந்த சேனலை பின்தொடரவும்.